வணக்கங்க. 7/6/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம்ங்க. ரெண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருங்க. ரெண்டு தீவனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ உங்கள் இடத்துல 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. உழவு பழக்கம் இருக்குதுங்க. 4 பல்லு ரெண்டாவது ஈத்துங்க. 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. நல்ல முகக்கூறான மாடுங்க. கொம்பு தலையில் இந்த மாதிரியான மாடுகள் வந்து அதிகமாக விற்பனைக்கு வர்றதில்லைங்க. ஏதாவது 1-2 தான் நல்ல முக அமைப்போட நல்ல கொம்பு தலையில் மாடுகள் விற்பனைக்காக வருதுங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். தலையீத்துலேயே நேரம் 2 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இது ரெண்டாம் ஈத்து, 4 பல்லு, 9 மாதம் சினை. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல குணவனம்ங்க, நல்ல தரம்ங்க, நல்ல மடிகால் சுத்தம், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், பல்லும் பாக்கியாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து, 4 பல்லு, 9 மாதம் சினை. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. இன்னும் 10 நாட்களில் கன்று ஈனம்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய தோட்டம்ங்க. வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. நேரில் வந்தால் கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணும்னு எப்போவுமே அவசியம் கிடையாதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 1.5 வருடங்களான சுழி சுத்தமான பல் போடாத மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரிங்க. மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயது 18 மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. இது வரைக்கும் முகரையில் இருந்ததுங்க. நம்ம வந்து முகரையை எடுத்துட்டு மூக்கணாங்கயிறு அவங்க குத்திருந்தாங்க. வேறு மூக்கணாங்கயிறு மாற்றி கொம்பு கயிறில் போட்டிருக்கிறோங்க. நல்ல தரமான கிடாரி, 1.5 வயசு ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஜெட் பிளாக்ல இருக்குது. மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் இருக்குதுங்க. காங்கேயத்தில் காராம்பசு கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல தரமான கிடாரியாக தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா 10 காராம்பசு பிறக்குதுன்னா 8 வரைக்கும் மறை வந்து பார்த்திங்கன்னா விழுந்துடுதுங்க. ஒரு 2ல் மட்டும்தான் மறை இல்லாமல் கன்றுகள் வந்து இருக்குது. அப்படியே இருந்தாலும் நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்கிற மாதிரியான கன்றுகள் ரொம்ப ரொம்ப குறைவு தானுங்க.
8 பால் பல் தெளிவாக இருக்குது. 1.5 வயசு ஆகுதுங்க. இன்னொரு 5 to 6 மாதம் அதிகபட்சங்க சினையாயிடுங்க. நம்ம வந்து இன்னொரு 3 மாதம் 4 மாதம் கழித்து சுண்டல் வந்து ஒரு அரை கிலோ முதல் நாள் இரவு கருப்போ வெள்ளையோ ஊற வச்சு அந்த சுண்டலை வந்து அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி ஊற்றலாம். இல்லை வந்து அப்படியே சாப்பிடுறதுனாலும் கொடுக்கலாம். நல்லா ஊறி இருந்ததுன்னா அப்படியே சாப்பிட்றதுனாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா முளை கட்டி கொடுத்தோம் அப்படின்னம்னா கர்ப்பப்பையினுடைய வளர்ச்சி மிக சீராக இருக்குங்க. பௌர்ணமி அமாவாசை நாட்களில் டிஸ்சார்ஜ் ஆகுதான்னு, அதாவது வலுவடிக்குதான்னு பார்த்துட்டு முதல் சினை பருவத்தை விட்டுட்டு இரண்டாவது சினை பருவத்தில் நம்ம வந்து காலையோ சினை ஊசியோ பயன்படுத்திக்கலாமுங்க. பல் போடாத காராம்பசு கிடாரி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. முகரையிலேருந்து இன்றைக்கி தான் வந்து முக்குணாங்கயிறு கொம்பு கட்டி கட்டினதுனால ஒரு உணர்வு வந்து ஒரு 2 நாளைக்கு அந்த மாதிரி இருக்குங்க. மற்றபடி தரமான கிடாரி. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம், மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் இல்லைங்க. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. முதல்ல வந்து காராம்பஸுக்குன்னு தனி விலை இருந்ததுங்க. விற்கிறவங்க 50,000 சொல்லி வாங்குறவங்க 50,000க்கு வாங்கினா அதுதான் விலை. விற்கிறவங்க 20,000 சொல்லி வாங்குறவங்க 20,000க்கு வாங்கினா அதுதான் விலைங்க. ஆனால் இன்றைக்கி இயல்பான விலையில் கிடைக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய ஷோ குவாலிட்டியான காங்கேயம் பால் மயிலை மாடுங்க. ஈனக்கூடியது 3வது ஈத்துங்க. போன ஈத்து நம்ம தான் கொடுத்தோமுங்க. 65,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ண மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. காலையில் 2:30 சாயங்காலம் 2:30 கறந்துட்டே கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு 4 மாதம் சினை நிறைவுங்க. நேற்று அமாவாசையோட 4 மாதம் சினை முடிஞ்சுங்க. 5வது மாதம் சினையில் இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதம்ங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. ரொம்ப ஒரு பொறுமையான மாடு, நல்ல பெருவெட்டான மாடுங்க. வால் நிலம் கூட்டுற மாதிரி இருக்குங்க. கொம்பு தலையிலையும் எந்த இடத்துலையும் கழியாதுங்க. இதே பால் மயிலை நிறத்தில் தான் இருக்குங்க. நிறை சினையானாலும் சரி இளம் சினையானாலும் மாடு வந்து இதே மாதிரியான நிறக்காலில் தான் இருக்குங்க. அதே மாதிரி நரம்பு தாரை முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பெருவிரலுக்கும் கூட பெருசாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல நரம்பு தாரைங்க, நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. காங்கேயத்தில் பால் மறையில் கறவைக்கு கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேற்று அமாவாசையோட 4 மாதம் செனை முடிஞ்சுங்க. 5வது மாதம்ங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு மாடு கறவையில் வச்சுருக்கீங்க. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. மாடு சினையே இல்லைனாலும் இன்றைய சந்தை மதிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாயிலிருந்து 42,000 ரூபாய்க்கு விற்பனையாகுங்க. 4 மாதம் சினைக்கு உத்தரவாதம், கறவைக்கு உத்தரவாதம், 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு எல்லா உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இதே பால் மேலே நேரத்தில் தான் எப்போவுமே இருக்குங்க. நேரம் 2.5 படி வால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு இருக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து 2 பல் காராம்பசு கிடாரிங்க.
40 நாள் ஆன காராம்பசு காளை கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் காராம்பசு, இரண்டுக்கும் மறை இல்லைங்க. காராம்பசு கிடாரி தலையீத்து 2 பல்லு, கன்று காராம்பசு கன்று, காளைக்கன்று, மாடு கன்று ரெண்டுக்கும் மறை இல்லை. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நேரம் வந்து ஒவ்வொரு லிட்டர் பால் கறந்துட்டு விட்டோம்னா கன்று ஊட்டிக்குங்க. காராம்பசு விருப்பப்படுறவங்க சுழி சுத்தமான மாடாக குணவனத்தில் இளம் பொருளாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கொஞ்சம் வாடல் அப்படிங்கிறத தவிர மற்றபடி ரெண்டுக்குமே மறை இல்லைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் தான் இருக்குதுங்க. கண்ணு காராம்பசு கண்ணு, காளைக்கண்ணு, கண்ணு நல்ல ரெட்டநாடி உடம்புல சூட்டிப்பான காளைக்கண்ணுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. காராம்பசு மாடு காராம்பசு காளைக்கண்ணோட 2 பல்ல சுழி சுத்தத்தில் வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து வட்டக்கொம்பு மயிலை மாடுங்க. இன்னும் 15 நாள் டு 20 நாள் ஆகுங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, ஒரு 5 படி வால் பீச்சிக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. மூணாவது ஈத்துங்க மயில மாடு, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். நல்ல வாய் கடுசுங்க. தாலியில் விட்டிங்கன்னா ஒரு தாலி தண்ணி அருமையாக குடிச்சிக்குங்க. புது இடம் புது சூழல்னு நங்கு பார்க்குறது அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நல்ல புறவி ஏற்றம், மடிவால் சுத்தம். அதிகபட்சம் ஒரு 20 நாளில் கன்று போட்டுரும். நேரம் ஒரு 2.5 படி வால் கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். நல்ல தரமான மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. நல்ல கறவை திறனில் சுழி சுத்தத்தில் பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பெண்கள் கறக்கிற உத்தரவாதத்தோடு வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மூன்றாவது ஈத்து கிர் மாடுங்க. கிர் செனையூசி தான் போட்டிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ரொம்ப சாதுவான மாடுங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம், அந்த மாதிரியான மாடு. கிர் மாடு ஈத்து மூணாவது ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவி பார்த்துக்கலாம். இன்னும் 10 நாளில் கன்று ஈனுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5 சாயங்காலம் 5 கறந்துட்டு வந்தோன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி பகுதியில் இருந்த மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இன்னும் 10 நாளில் கன்று போட்டுரும். கிர் செனையூசி தான் போட்டிருக்கிறாங்க. காலை 5 மாலை 5 கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ரொம்ப சாதுவான மாடுங்க. முதல் முறை வாங்குறவங்க ஒரு 5 5 10 லிட்டர் பால் தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க கால் அணைக்காத மாடாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் போடலாமுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாம் புதுசு போட்டுருவோங்க. முகரை புதுசு போட்டிருக்கிறோம், மூக்கணாங்கயிறு புதுசு மாற்றிருக்கிறோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் கயிறுகள் வாங்கணுமோ மாற்றணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. குடல் புழு நீக்கம் இனி கன்று ஈனி 25வது நாள் மாடு கன்றுக்கு பண்ணால் போதுங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எதை எதை சரிப்படுத்த முடியுமோ, எதை எதை பண்ணித்தர முடியுமோ அதை பண்ணி கொடுத்துட்றோங்க. நன்றி, வணக்கம்ங்க.